நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். தமிழகத்தில் தாயுமானவர் திட்டத்தின் கீழே மாதம் இரண்டாயிரம் ரூபாய் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நேற்று பட்ஜெட்டில் அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இது குறித்து தான் இந்த நியூஸில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் தற்போது மிகவும் வறிய நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் கடைக்கோடி ஏழை குடும்பங்களையும் கண்டறிந்து அவர்களின் வாழ்க்கை தரத்தை முன்னேற அரசு முடிவு செய்துள்ளது. அந்த வரிசையில் ஆதரவற்றோர், தனித்து வாழும் முதியோர், ஒற்றை பெற்றோர் குடும்பங்கள், பெற்றோரை இழந்த குழந்தைகள், மனநலம் குன்றியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், சிறப்பு கண் குறைபாடு உடைய குழந்தைகள் குடும்பங்கள் போன்ற சமூகத்தின் விளிம்பு நிலையில் வாழும் மக்கள் அனைவரும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மட்டுமின்றி அரசு நலத்திட்டங்கள் முன்னுரிமை வழங்கப்படும். முதற்கட்டமாக மிகவும் வறிய நிலையில் உள்ள சுமார் ஐம்பதாயிரம் குடும்பங்களில் குழந்தைகளின் தங்களின் இரண்டு பெற்றோரையும் இழந்து தங்களுடைய உறவினர் பாதுகாப்பில் வளர்ந்து வருவது தெரிய வந்துள்ளது. தாயுமானவரின் கரங்கள் இக்குழந்தைகளை அரவணைத்து தொடர்ந்து பாதுகாத்திடும் வகையில் இக்குழந்தைகளின் பதினெட்டு வயது வரை பள்ளி படிப்பு இடைநிற்றலின்றி அவர்கள் கல்வியை தொடர மாதம் இரண்டாயிரம் ரூபாயானது உதவித்தொகையாக வழங்கப்படும். அதே போல பள்ளி படிப்பு முடித்தவுடன் கல்லூரி கல்வி மற்றும் உரிய திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் அவர்களுக்கு வழங்கிட உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என பட்ஜெட்டில் தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவிச்சிருக்காருங்க. ஸோ முதலமைச்சரோட இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து தொடங்கப்பட்டுச்சு. ஸோ மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஏழை குடும்பங்களுக்கு உதவுவதே இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த திட்டம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஏழை குடும்பங்களுக்கும் பல்வேறு சலுகைகள் மற்றும் நிதி உதவிகளை வழங்குவதன் மூலமாக தமிழ்நாட்டில் வறுமையை குறைக்கும், அதாவது தமிழ்நாட்டின் ஏழ்மை நிலையில் வாழும் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதே இது நோக்கமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.